நம்ம நடிகர் தளபதி விஜய்க்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம் இருக்கோ அதை விட அதிகமாக கேரளாவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் அங்கே இருக்கிற மாஸ் ஹீரோவான பிருத்திவிராஜே கேரளாங்கிறது விஜயோட கோட்டை அப்படின்னு ஓப்பனாகவே இன்டர்வியூவில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு vijay அவர்கள் கேரள ரசிகர்களின் அன்பை பெற்றிருக்கிறார். கேரள மலையாள ரசிகர்கள்லாம் கள்ளம் கபடம் இல்லாமல் vijay மேலே வந்து அவ்வளவு அன்பு காட்டுறாங்க. குறிப்பாக இந்த திருவனந்தபுரம் அந்த ஒரு சம்பவம் போதும், இப்படி கள்ளம் கபடம் இல்லாத ரசிகர்களுடைய அன்பை, கேரள ரசிகர்களுடைய அன்பை vijay அவர்கள் தன்னுடைய சொந்த ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு எழ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்கு மலையாள ரசிகர்களை vijay அவர்கள் பயன்படுத்துகிறாரோ அப்படின்னு தான். இந்த கோட் ஷூட்டிங்காக திருவனந்தபுரத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் வரைக்கும் ஏதோ பெரிய தேசிய தலைவர் வர மாதிரி பார்த்தீங்கன்னா இருமருங்கிலும் ரசிகர்கள் கூட்டம் இருந்துச்சு. அந்த ஹோட்டல்லேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர வழியிலும் பார்த்தீங்கன்னா இருமருங்கிலும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர் கூட்டம் இருந்தாங்க. ஸோ அந்த video லாம் பயங்கர வயலாச்சு. vijay கார்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிற அளவுக்கு அவ்வளோ கூட்டம்னு வச்சுங்களேன். இப்போது இந்த சம்பவத்தை இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட மேனேஜர் ஜெகதீஷ் பழனிசாமியும் கூடவே போயிருக்காரு. இப்போ எதுக்கு அவர் கூட போனார் அப்படின்னா அவர் ஒரு மேனேஜர் அப்படிங்கிறதுக்காக மட்டும் அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இப்போ வாரிசுக்கு அவர் கூட இருந்தாரா இல்லை மற்ற படங்களுக்கு கூட இருந்தாரா அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் அவர் மாஸ்டர், லியோ இந்த படங்களுக்கு vijay கூட இருந்தால் விஜயோட படங்களுக்கு ஷூட்டிங்கு போனால் அது நியாயம். ஏன்னா அந்த படத்தில் அவரும் பார்த்தீங்கன்னா கோ ப்ரொடியூசராக இருந்தார். ஆனால் இப்போது திருவனந்தபுரம் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அரசியல் ரீதியாக பல விஷயங்களை வந்து ஜெகதீஷ் கூட vijay அவர்கள் பேசுறாரு, அவரை வச்சு பல விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவலாம் வந்துச்சு. ஆனாலும் கூட அவர் மேனேஜர் அப்படின்னு நாம் வந்து இப்போதைக்கு ஆறுதல் படுத்திக்கலாம். அதனால் ஜெகதீஷ் பழனிசாமி விட்டுடலாம். ஆனால் எதுக்கு Bussy Anand போனார் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி airport to hotel, hotel to shooting spot இதுவரையும் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களை வந்து அந்த இருமருங்கிலும் நிற்க வச்சு பயங்கர ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் பண்ணதெல்லாம் புஸ்ஸி ஆனந்தோட வேலை அப்படிங்கிறது தான் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, கேரளாவில் அந்த திருவனந்தபுரம் முழுக்க பார்த்தீங்கன்னா விஜயோட பேனர், ஃப்ளக்ஸு எல்லாமே அரசியல் வாசகங்கள், அரசியல் விஜயத்தான் அந்த பேனரில் பார்க்க முடிஞ்சுது. இதுவும் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தோட ஏற்பாடு. சரி, இதெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னா இப்போது vijay அரசியல் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுதான் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆனாலும் கூட இப்போ ஏன் கேரளாவில் போய் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து கேரள ரசிகர்களுக்கு vijay உணர்த்துறாரு அப்படின்னா, உணர்த்துனது அவங்களுக்காக இல்லை, தமிழக அரசியல்வாதிகளுக்கு தான் vijay அவர்கள் மறைமுகமாக ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஜய்க்கு சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியலில் கூட கேரளாவில் மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குது, மாஸ் கூட்டம் இருக்குது. ஸோ விஜயோட அரசியல் மாஸ் கேரளாலையும் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு உணர்த்ததுக்காக தான் vijay அவர்கள் தன்னுடைய புஸ்ஸி ஆனந்தை வச்சு இந்த அளவுக்கு வேலை பண்ணியிருக்காரு அப்படிலாம் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு பகிங்கரமான ஒரு விஷயம் இருக்குது. இப்போது தமிழ்நாட்டையும் தாண்டி புதுச்சேரி, கேரளா, சொன்ன மாதிரி ஆந்திரா, அப்புறம் கர்நாடகா, இந்த மாநிலங்கள்லையும் தன்னுடைய கட்சியை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்காராம். அதாவது Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சியை தேசிய கட்சியாக மாற்றலாம் அப்படிங்கிற யோசனை தானாம். இல்லைன்னா சீமான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்கு சதவீதம் வச்சிருந்தாலும் கூட அவரை இந்த திராவிட கட்சிகள் ஈஸியாக டீல் பண்ணுறாங்க. குறிப்பாக அந்த சின்னம் கெடுக்காமல் பாலிடிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் தனக்கு வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமுமா இங்கே கட்சி ஆரம்பித்து vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை தான் இப்போ தன்னுடைய video வில் அந்த ஆப் விஷயத்தில் வந்து முகத்தை காட்டினாரு. மீதியெல்லாம் அறிக்கை அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. சரி, தேசிய கட்சி இருந்துச்சுன்னா இப்போ விஜயோட கட்சி பேர் Tamilaga Vettri Kazhagam. இப்போ இந்த பேரை வச்சுட்டு எப்படி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி மற்ற மாநிலங்களில் எப்படி நீங்கள் கட்சி ஆரம்பிப்பீங்க, அரசியல் துவங்குவீங்க அப்படிங்கிறதையும் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி பல குழப்படிகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த குழப்படிகளுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் vijay கூட இருக்கிற Bussy Anand தான் அப்படின்னு vijay katchi நிர்வாகிகளே அவங்களுக்குள்ள நிறையா முணுமுணுக்கிறதா தகவல்லாம் வருது. ஏன்னா விஜய்க்கு தோதான சரியான ஒரு ஆள் வந்து vijay பக்கத்தில் இருக்கணும். ஆனால் Bussy Anand மாதிரியான ஆட்கள் தான் vijay பக்கத்தில் இருக்காங்க. அது விஜய்க்கு தான் மிகவும் ஆபத்து, விஜயோட கட்சிக்கு இன்னும் பேராபத்து. இதை vijay அவர்கள் நாள் போக போக அவரே புரிஞ்சுக்குவார். ஸோ இப்போவே அவர் சுதாரிக்கணும் அப்படின்னு தான் மிக முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், விஜயோட அந்த மாஸ் அரசியலுக்கு யூஸ் ஆகுமா, அந்த கேரள ரசிகர்கள் அரசியல் மாசுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை மம்முட்டி மோகன்லாலுக்கு எப்படி ஒரு அவங்க ஒரு ஸ்டாண்டில் வச்சுருக்காங்களோ, நீங்கள் இவ்வளோதான், நீங்கள் அரசியலுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது உங்களுக்கும், உங்களை நான் தியேட்டரில் பார்ப்போம் ரசிப்போம், பட் அரசியலாக வந்துடாதீங்க அப்படின்னு எப்படி வச்சுருக்காங்களோ அது மாதிரி விஜயை ஒதுக்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.